எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க பேங்கிங்க்கு உண்டான ஆன்சர் கீங்க, அதாவது ரிமைனிங் Answer key. So அது வந்து நம்ம ஆல்ரெடி ஆப்டிடியூட் வந்து போட்டிருந்தோம். ஸோ ரீசனிங், இங்கிலீஷு, அது போக வந்து ஜென்ரல் பேங்கிங் அவேர்னஸ் வந்து இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ரீசனிங்கையும் அந்த பேங்கிங் அவேர்னஸ் அந்த ரெண்டு செக்ஷனையுமே வந்து பார்த்துடலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 56 கொஷின்லேருந்து ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 30 கொஷின்ஸ் உங்களுக்கு வந்து மேக்ஸ் ஆப்டிடியூட் இருக்கும். ஸோ அடுத்த 25 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு 55 வரைக்கும் இங்கிலீஷ் இருக்கும். 56லேருந்து உங்களுக்கு ரீசனிங்கும், அதுக்கப்புறம் பேங்கிங் ஒரு 15 கொஸ்டின் இருக்கும். மொத்தம் 100 கொஸ்டின். ஸோ இந்த 56வது question, so in this question the relationship between the different elements is shown in the statements. The statements are followed by two conclusion சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு எனக்கு வந்து ஆன்சர் வந்து கிடைக்கலங்க. நீங்கள் வந்து இதை போட்டிருந்தீங்க அப்படின்னா, யாராச்சும் கரெக்டாக போட்டிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் வந்து போடுங்க. 56க்கு. 57, what should come in the place of the question mark இந்த எக்ஸ்பிரஷன் சொல்லியிருப்பாங்க. ஸோ 57க்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து ஏ ஈக்குவல் டு. அடுத்து 58 ஸ்டேட்மெண்ட்ஸ், அதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கன்க்ளூஷன் சொல்லியிருப்பாங்க. Some pets are birds, all birds are mats அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் கன்க்ளூஷன் வந்து all mats are birds, some mats are pet அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ 58வது கொஷனுக்கு ஆப்ஷன் வந்து C. So both conclusion 1 and 2 follows. அடுத்து 59, ஆல் ஆக்டர்ஸ் ஆர் கோல்டு, அதே மாதிரி ஆல் கோல்டு ஆர் ஹவுசஸ், அதே மாதிரி ஆல் ரூம்ஸ் ஆர் ஹவுசஸ். இதுதான் வந்து ஸ்டேட்மெண்ட்டு. கன்க்ளூஷன் பார்த்தோம்னா some gold are rooms, some rooms are actors அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து option B, neither conclusion 1 nor 2 follows. So இதுதான் இதோட ஆன்சர். அடுத்து 60, so in a certain language coding decoding வந்து ஜீப்ரா வந்து YDAQZ ஆகும். அப்போ ஹார்ஸ் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ 60வது கொஷனுக்கு வந்து option D, so GNQRD இதாங்க ஆன்சர். அடுத்து 61, in certain code language SO is written as 34, BED is written as 11. அப்போது MOAN இதை வந்து நம்ம வந்து எப்படி எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ 61வது கொஷின், 61க்கு ஆப்ஷன் ஏ 43. ஸோ இதுதான் இதோட ஆன்சர். அடுத்து 62வது question, so in certain code language, so டேரெக்டாக வந்து உங்களுக்கு கோட் லாங்குவேஜ் கோடிங்லேயே இத்தனை கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன் வந்து ஈஸியாக தான் இருந்ததுங்க. ஸோ ஓவராலாக நம்ம வந்து பேங்கிங் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து லாஸ்ட்டு வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி கட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பேசுவோம். ஸோ இப்போ in certain code language choice is written as இந்த மாதிரி, அதே மாதிரி டிமாண்ட் is written as கொடுத்துட்டு எக்ஸ்பெக்ட், ஸோ இதை வந்து எப்படி எழுதுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ 62வது கொஷினுக்கு வந்து ஆப்ஷன் சி இதாங்க இதோட ஆன்சர். அடுத்து 63, in the morning prayer of a school Chanchal was 8th from the front while Prince was 11th from the back of the same row. Row question இது. So if they swap away their positions, அப்போது Chanchal becomes 22 from the front. What is the number of the students in a row அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 63க்கு ஏ.
ஸோ தான் ஆன்சர் 32. ஓகே, அடுத்து 7 ஃப்ரெண்ட்ஸ், 64வது 7 friends PQ RSTUV. So இவங்க எல்லாருமே டிஃப்ரெண்ட் ஏஜில் இருக்காங்க. ஸோ இது வந்து இவங்களோட ஓல்டர், இவங்க வந்து இவங்களோட ஓல்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்மு. ஸோ இது வந்து ஏஜ் சம் ரிலேட்டடு. இது வந்து 64வது. ஸோ 64க்கு வந்து ஆப்ஷன் பி. ஸோ 2 இதாங்க இதோட ஆன்சர். அடுத்து direction from 65 to 66 இந்த ரெண்டு கொஷினுமே ஸோ இந்த இதை பொறுத்து தான் இருக்குது. எஸ் is 40 metre south, இந்த டேரக்ஷன் இந்த ரிலேட்டடாக வந்து வரும். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா in which direction is point P with respect to point V 65. So option A north west. So அதான் அதோட ஆன்சர். அடுத்து 66, what is distance between U and O? So U and O வந்து option B. So 10 metre. So option B. Okay, அடுத்து 67, Ronita's only brother Vikram is the husband of Karthik's mother Sejal. அப்போது how is Ronita mother Chandni related to Karthik அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து 67வது கொஷினுங்க. ஸோ 67க்கு option D paternal grandmother. Okay, அடுத்து 68 A plus B simple வச்சு கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ்னா ஒய்ஃப் ஆஃப் பி, மைனஸ்னா டாட்டர், அதே மாதிரி அந்த ஸ்டார் அப்படின்னா சிஸ்டர், அதாவது இன்டூ, டிவிஷன் அப்படின்னா பிரதர். ஸோ இப்போ P divided M into R minus Z plus Q. So இதை நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா பி ரிலேட்டட் டு Q வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய பேர் Q related to P பார்த்தக்கூடாது, P related to Q. So எப்படி P வந்து Qக்கு ஒரு ரிலேஷன் என்ன உறவு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ 68 பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சன். சாரி ஒரு நிமிஷம். 68. ஸோ ஆப்ஷன் டி சன், இதுதான் இதோட ஆன்சருங்க. அடுத்து 69 16, 32, 29 dash, 111 666 சீரீஸுங்க. சீரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 69வது question. So option D 116. Okay, அடுத்து 70, அதே சீரீஸ் 68, 79, 88, 95, 100. இதோட ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஏ 103. அடுத்து 71. ஸோ அந்த மிஸ்ஸிங் இது வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து ஆல்ஃபபெட்டில் இருக்கக்கூடியது, ஆல்ஃபபெட் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ 71ஓட ஆன்சரும் 72ஓட ஆன்சரும் வந்து எனக்கு வந்து தெரியல. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா போடுங்க. ஓகே, அடுத்து நான் ஒர்க் அவுட் பண்ணலைங்க இந்த ரெண்டையுமே. அடுத்து 73 to 77 வந்து இது கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓவராலாக உங்களுக்கு இதை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அதிலேருந்து கொஷின் கேட்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஒரு நிமிஷம் அந்த கொஷின் முன்னாடி இந்த 71 பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து என்னென்னா அந்த சீரீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 6 வருங்க. ஸோ 6 எஸ்எஸ், அதே மாதிரி மறுபடியும் ஆர் ஸ்டார்ட் ஆகும், எஸ் எஸ்ஸு. ஸோ அந்த இடத்துல ரெண்டாவது எஸ் வரும். மூணாவது டேஷில் மறுபடியும் ஆர் வந்து வரும், ஆர் எஸ் எஸ்ஸு. ஸோ நாலாவது டேஷில் மறுபடியும் ஆர் வந்து வரும், R S S. So option B இது கரெக்டாக அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். எனக்கு இதுதான் வந்து வந்துச்சு. ஸோ நான் பார்க்கும்போது ஸோ இது வந்து கரெக்டாக மேக்ஸிமம் இது கரெக்டாக தான் இருக்கும். So RSS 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 series வந்து கரெக்டாக முடியுது. ஸோ இதுவாக இருக்கலாங்க. அடுத்து 72. ஸோ 72 பார்த்தீங்க அப்படின்னா வவ்வல்ஸுங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் உள்ள வேர்டெலாம் பார்த்தீங்கன்னா ஏஇஐ, அப்போ அந்த இடத்துல ஓ வந்து வரும். ஸோ அதே மாதிரி இஐஓ அப்புறம் யூ வந்து வரும். ஓகே, இந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதை வச்சு பார்த்தா ஆப்ஷன் சி வந்து வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. இது ரெண்டுமே கரெக்டாக அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகே, அடுத்து 73லேருந்து 77 இந்த பேசேஜ் படித்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். பண்ணால் தான் இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ண முடியும். டேப்லெட் காலம் போட்டு ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ 73, 74, 75, 76, 77 கிட்டத்தட்ட ஒரு 5 கொஷின் இருக்குங்க. ஸோ இந்த 5 கொஷினும் வந்து பார்த்தோம் அப்படின்னா 73க்கு சி ஆப்ஷன், ஸோ ஹார்ட்வேர். 74க்கு வந்து உங்களுக்கு ஏ ஆப்ஷன், ஸோ ஃபுட்பால் வந்திருக்கு. 75, ஸோ 75வது கொஷினுக்கு சி ஆப்ஷன் யோகேஷ் மெட்டலர்ஜி. 76, ஸோ 76வது கொஷினுக்கு வந்து D option none of these அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அடுத்து 77, ஸோ 77 வந்து பார்த்தோம் அப்படின்னா option B cricket and tennis, to tennis. So இதுதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 78லேருந்து 82ங்க. ஸோ இதுவும் வந்து இதே மாதிரி தான் சேம் இது. ஸோ இது நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணல. 78, 79, 80, 81, 82 ஒரு 5 கொஷின் வந்து பண்ணல. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் கூட நீங்கள் வந்து டேரெக்டாக டைப் பண்ணி இந்த 5 கொஷினையும் வந்து போட்டு விடுங்க. கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சவங்க மட்டும் வந்து போட்டு விடுங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் டவுட் இருந்ததுனாலும் நீங்கள் ஒரு தடவை இன்னொரு தடவை ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் வந்து போடுங்க. நான் அந்த கமெண்ட்டை வந்து நான் பின் பண்ணி வச்சிடுறேங்க. ஸோ ஏன்னா வர்றவங்க அடுத்து பார்த்துப்பாங்கல்ல, ஸோ அதனால் நான் பின் பண்ணிடுறேன். அடுத்து 83, ஸோ 83லேருந்து 85. ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா 83 ஒரு 3 கொஷின் இருக்கும். ஸோ ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் டைம் கன்சியூம் ஆகும். இந்த லாஸ்ட்டாக பார்த்த அந்த 3 கொஷினுமே டைம் கொஞ்சம் கன்சியூம் ஆகும். இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 83வதோட ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன் 70. 84ஓட ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா D, so none is true. 85, so option C 89. So இதுதான் இதோட ஆன்சர். ஓகே, 85ஓட முடியுது. அடுத்து பேங்கிங் அவேர்னஸ் இருக்குங்க. ஸோ பேங்கிங் அவேர்னஸையும் நம்ம இதிலேயே வந்து பார்த்துடலாம். So banking awareness and current affairs ரெண்டையுமே சேர்த்து வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ வந்து 86th question வந்து பார்த்தோம் அப்படின்னா which among the following is not the main function of RBI. So இது வந்து ஒரு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடியதுங்க. இதுக்கு இது வந்து ஆக்சுவலாக ஒரு PVQ வந்து மாடிஃபை பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இது எப்படி கேட்டிருப்பாங்க அப்படின்னா இஷ்யூர் ஆஃப் காயின்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த ஆப்ஷன் வந்து ஆன்சராக இருந்தது. ஸோ இப்போ இது கரன்சி அப்படின்னு மாற்றினதுனால இப்போது அந்த regulation of foreign portfolio investment, so option C தான் வருமோ அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. ஸோ ஏன்னா அது வந்து RBI டேரெக்டாக வந்து பார்க்குறது இல்லை, Foreign portfolio investment. So அதனால் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஒன்று பிஆர் இருக்கலாம், இல்லை சிஆர் இருக்கலாம். ஸோ மேக்ஸிமம் சிஆர் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு வந்து அதிகம். ஓகே, அடுத்து which among the following types of ATMs is primarily provide for agricultural transaction? So agricultural transaction 87 பார்த்தோம் அப்படின்னா option B, green label ATM. Okay, அடுத்து 88, which among the following categories is are covered under the priority sector lending for domestic commercial banks in India? So 88க்கு option D, all of the above. 89, which is not the part of goods and service tax rate slabs in India? So GSTயோட slab வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பேசிக்கான ஒரு கொஷின். Option C. அடுத்து among the following instruments which is the part of capital market அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 90. ஸோ 90க்கு தெரில. ஸோ நீங்கள் வந்து பார்த்து சொல்லுங்கள். 91, who among the following is not a member of BRICS அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஈரான் இருப்பாங்க, எத்தியோப்பியா, ஈஜிப்ட்லாம் இருப்பாங்க. ஸோ ஈராக் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இதோட ஆன்சர், ஆப்ஷன் டி. ஸோ 92 பார்த்துடலாம். Which among the following has been selected for 2024 Goldman Environmental Prize? So இது யார் அப்படின்னு பார்த்தா 92ங்க. ஸோ 92 வந்து ஆப்ஷன் ஏ, அலோக் சுக்லா. ஓகே, அடுத்த 93, for which among the following categories Narges Mohammadi, so Narges Mohammadi was awarded Nobel Prize in 2023? So 93 பார்த்தோம் அப்படின்னா option C, peace. Okay, 94, what is the name of the official mascot of Paris Olympics 2024? So 94 பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பி. அடுத்து 95, which day is considered as a National Voters Day? So நான் சொல்லியிருந்தேன் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்று சொல்லி, ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், அதில் வந்து டேரெக்டாக இம்பார்ட்டன்ட் டேஸ் கொடுத்துருப்பாங்க, ஃபேக்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் கூட நிறைய இது வந்துருந்துச்சுங்க, பார்த்தேன். ஸோ 95 வந்து ஓட்டர்ஸ் டே வந்து கேட்டிருக்காங்க. அதுவும் நேஷனல் ஓட்டர்ஸ் டே, இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணுற டே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ 95ஓட ஆன்சர் வந்து option A, so 25th January. Okay, அடுத்து 96, so who has been recently appointed as a new chief of Indian Army அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 96 பார்த்தோம் அப்படின்னா option D. 97, so recently some cheetahs have been translocated from Namibia to South Africa to Kuno National Park. So இதெல்லாம் வந்து ஒன்றரை வருஷமாக சுற்றிட்டு இருக்கிற கரண்ட் அஃபேர். ஸோ இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நியூஸ் பேப்பர்லேயும் வந்திருக்கும். Okay, the national park belongs to which of the following states அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 97க்கு option C, Madhya Pradesh, Kuno National Park. Okay, அடுத்து 98, so which Indus Valley Civilization site is known for the earliest evidence of wooden plough சொல்லி கேட்டிருக்காங்க. 98க்கு வந்து Mohenjodaro, option B. So 99, who among the following appoints chief election commissioner? So பாலிட்டியில் ஒரு பேசிக்கான ஒரு கொஸ்டின். சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய நபர் யார்? So option B, president.
100. Which among the following scheme provides access to affordable working capital loan for street vendors? Schemes வந்து கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க. So option D, PM Svanidhi. Okay, street vendors, PM Svanidhi. So அவ்வளோதாங்க. ஸோ இதில் வந்து இப்போது நான் 90th question வந்து நான் சொல்லாமல் விட்டுருப்பேங்க. ஸோ 90th question பார்த்தோன்னா, among the following instruments which one is the part of capital market அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. Treasury bills, exchange traded funds, certificate of deposit and commercial paper. So இதில் வந்து ஆக்சுவலாக கேபிட்டல் மார்க்கெட், மணி மார்க்கெட் ரெண்டாக உண்டுங்க. ஸோ இதில் மணி மார்க்கெட்டோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து ட்ரெஷரி பில்ஸ் எனக்கு தெரியும், சிஓடி, ஸோ அதாவது சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட் தெரியும், கமர்ஷியல் பேப்பர். ஸோ இது மூணுமே வந்து எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அப்போ அந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் தான் வந்து கேபிட்டல் மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பியாக இருக்கும். ஸோ இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது வந்து கரெக்டாக அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு 90th question நான் வந்து கேட்டிருந்தேன். ஸோ இது ஒன்று, இதை நீங்கள் வந்து போட்டுருங்க. அதே மாதிரி ரீசனிங்கில் வந்து நான் ஒரு 5 கொஷின் வந்து பின் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ அது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் பின் பண்ணிடுங்க, அதாவது கமெண்ட் போட்டுருங்க, நான் வந்து பின் பண்ணி வச்சிடுறேன். ஸோ அதை வர்றவங்க அடுத்து வந்து அதை பார்த்துப்பாங்க. ஓகேங்க. ஸோ இவ்வளோதாங்க, நம்ம வந்து பேங்கிங்கோடதை வந்து பார்த்துட்டோம். ஸோ ரீசனிங் அவேர்னஸ் கரண்ட் அஃபேர்ஸும், ஸோ அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்துருக்கோம். இது நம்மளோட லாஜிக்கல் ரீசனிங் செக்ஷனும். ஸோ இதை ரெண்டையுமே இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் பார்த்துடலாம். ஸோ அதோட முடியுது பேங்கிங்கான எல்லாமே. ஸோ ஆல்ரெடி எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்கு உண்டானதை நான் வந்து ஃபுல்லாகவே வந்து போட்டுட்டேன். அது உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் யூடியூப் வந்து நிறைய பார்த்து தேடுறவங்களுக்கு கொண்டு போய் இந்த வீடியோ வந்து சேர்க்குங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.